நன்றி. உண்மையாக சிலாச அழகாக சொன்னீங்கள். உண்மையாக நல்ல விளக்கம். குடிக்காதெல்லாம் குடிக்க வேணும் என்ற ஒரு உண்மையான ஒரு உத்தரத்தை நீங்க கொடுத்தீங்கள், அதுக்கு நன்றி நிசாலன். அது மாத்திரமில்ல, உண்மையா அந்த கூழ்ல உண்மையா என்னுடைய அனுபவம் வேண்டா என்ன சொல்லுங்க, உண்மையா கூழ் குடிச்சால் எங்களுக்கு அந்த தடிமன் காய்ச்சல் இந்த சளி வரும் பொழுது உண்மையா இந்த ஊர்ல வீட்டுல ஊர்ல அந்த கூழ் காய்ச்சி வரும். அப்படி காய்ச்சும் பொழுது அதுல உராய்ப்பு அந்த இதெல்லாம் எங்களுக்கு உள்ள இருக்கிற சளி எல்லாம் அடுத்த நாளே இல்லா போயிடும். அது என்னுடைய ஊர்ல நான் அனுபவப்பட்டது கூழ். ஆனா இந்த கூழ் குடிச்சோட பசிக்கும். ஆனா படி எல்லாம் சொல்லி வீட்டுல சொல்லுவார்கள் தண்ணி குடிக்க கூடாதுன்னு. என்னதுக்கு வந்து அது இந்த விளக்கம் எனக்கு தெரியல. ஆனா விளக்கம் தெரிஞ்சா சொல்லலாம். கூழ் குடிச்ச உடனே தண்ணி குடிக்க கூடாதுன்னு சொல்லுவார்கள். ஆனால் அது இந்த இது எனக்கு தெரியும், இந்த ஒடியல் மிக்ஸ் பண்றபடி அப்படி ஒரு இது இருக்கா அதை பற்றி எனக்கு தெரியல. ஆனால் ஆஹ் உண்மையா அந்த கூழ் குடிச்சு நாங்கள் ஒரு டூ ஹவர்ஸ்ல நல்ல ஒரு பசி எடுக்கும் வீட்டுல. இப்போ சாப்பாடை தேடி தெரியும். உண்மையா ஊர் ஞாபகம் எங்களுக்கு வருது. எங்களுக்கு ஒரு மாதத்துக்கு ஒருக்கா கூழ் காய்ச்சி போடும் ஊர்ல. அது கூழ் எங்களுக்கு சர்வசாதாரணம். இப்படி காய்ச்சிற கூழ். ஆனால் இந்த நாட்டுல வந்தால் தெரியும் எங்களுக்கு நேரம் இருக்கிறது தான் காய்ச்சுவோம். ஆனா இந்த கடற்கரையில ஒரு இந்த கூழை காய்ச்சி நாங்கள் குடிக்கும் பொழுது அது இன்னும் ஒரு விதமான ஒரு அனுபவத்தை எங்களுக்கு புகட்டும் என்றதைத்தான் நான் சொல்லிக் கொள்கிறேன். அது இதை பற்றி மற்றவர்களும் தங்கள் ஒப்பீனியங்கள் சொல்லுவார்கள். சிறு பிள்ளைகளுக்கு அதை பற்றி தெரியாது. கூழடா சூப்பு தான் அவர்களுக்கு தெரியும் என்றெல்லாம் மற்றவர்கள் சொல்லுவார்கள். கதைங்க கூழை, உண்மையான கூழை கூழை பற்றி கதைங்க.
தெரியும், நீ கதைக்கலாம்.
கூழை பற்றி சொன்னா நாங்கள் சின்ன வயசுல இருந்தே கூழ் குடிச்சு கொண்டுதான் வாரோம். ஆஹ் சின்ன இருக்கு எங்களுடைய அம்மா எங்களுக்கு செய்து தருவார். காலம் போக காலம் போக இப்போ எல்லாம் நாங்கள் திருமணத்துக்கு பிறகு நாங்களே காய்ச்சி நாங்களும் பலரோட ப கலந்து சாப்பிடக்கூடியதாக இருக்கிறது. பெருசாக நான் காய்ச்சி பிழை வார இல்லை, எல்லாரும் விரும்பி குடிப்பார்கள். இவ்வாறுதான் என்னுடைய செயல்முறைகள் இருக்கின்றது. இதுவரைக்கும் பிழைத்ததாகவோ அல்லது பிழை சொல்லியதாகவோ இல்லை. இப்பதான் இப்ப அண்மை காலமாகத்தான் கொஞ்சம் இடைவெளி நம்ம வந்துட்டு அதை முதலெல்லாம் நாங்க நெடுக காய்ச்சினாங்க. உண்மை எல்லாரும் அதை ஒரு என்னுடைய கணவர் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸாக எல்லாரும் வர்றா உடனே கூழ் இன்றைக்கு சமைப்போம்னு சொல்லி சொல்லுவார். அப்படி ஒரு சுவையான சாப்பாடு அப்படி எங்களுடைய அனுபவங்கள் இருக்கின்றது.
கடைசி அக்கா அவர்கள் இந்த கூழை பற்றி கொஞ்சம் சொல்லுவா. அவர் ஊர்ல என்ன செய்தீங்க நீங்க? ஜாப் செய்தீங்க
நான் ஐசிஆர்
சொல்லுங்க, நீங்க உங்களோட சொல்லுங்க.
என்னுடைய பேர் சிவலோஜினி காந்தரூபன். நான் இலங்கையில ஐசிஆர்சில வேலை செய்தது. நான் பிறகு வடமாகாண சபையில அரசாங்க அபிவிருத்தி உத்தியோகத்தராக கடமையாற்றி கொண்டிருந்தேன். இப்ப நான் லண்டன்ல வந்திருக்கிறேன். எனக்கு ரெண்டு பிள்ளைகளோட வந்து நிற்கிறேன். இந்த கூழ் காத்துறதுக்கு நாங்களும் கடற்கரைக்கு வந்திருக்கிறோம். கூழை பற்றி ஒடியல் மா பற்றி ஒடியல் கூழுன்ற தாற்பயம், அதன் முக்கியத்துவம், அதன் ஆரோக்கியத்தை எல்லாருமே எல்லாம் சொல்லிட்டு ஆஹ் அதோட கொண்டாடினான் ஒடியற்கூழ் ஆஹ் சொல்லி கல்லடி வேலுப்பிள்ளைன்ற கூழை பற்றி ஒரு வரலாறே இருக்குது. பகி பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை என்பது போல இந்த கூழ் என்பது நாங்கள் வந்து தனியே தனியா காய்ச்சி ஒரு நாள் வீட்டுல குடிக்கிற இல்லை, கூடி கூடி கூழ் குடிக்கிறதெல்லாம் இன்பம். அதுல வந்து எல்லாருடையும் பகிர்ந்து உணவு உண்டு கழிக்கிறதுக்காக தான் இந்த கூழை காய்ச்சி குடிக்கிறோம். அதால இன்றைக்கு நாங்கள் இந்த கடற்கரையில வந்திருந்து கூழை காய்ச்சி பகிர்ந்து நாங்களும் குடிச்சு மற்றவர்களும் இதை பார்த்து அஹ் இந்த கூழை காய்ச்சி தாங்களும் குடிக்க வேண்டும் என்றதுக்காக இந்த நிகழ்வுல கலந்து கொண்டிருக்கிறோம். இந்த சந்தர்ப்பத்திற்கு நன்றி.
எப்படி நேரத்தை
இதுல நீங்க பாத்தீங்கன்னா இங்க என்னத்தை
ஒடியல்
ஒடியல் உண்மையாக இந்த கூழுக்கு ஒடியல் மா உண்மையாக ஒரு முக்கியத்துவம் தருகிறது. உண்மையாக இந்த ஒடியல் மாவை நாங்கள் கரைச்சி கொண்டு வந்திருக்கோம். ஏனென்றால் கடற்கரையில் எங்களுக்கு கரைக்கிறதுக்கு வசதி இல்லை என்றபடியால் இதை கரைத்து கொண்டு வந்திருக்கோம். உண்மையா இந்த ஒடியல் மா எங்கள் உடம்புக்கு என்னென்ன செய்யுமென்று உங்களுக்கு தெரியும். உண்மையா ஒடியல் சரிதான், ஒடியல் எங்க இருந்து எடுக்கப்படுறான்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த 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 ஒடியல் மாவில நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு நன்மைகள் இருக்கு. அந்த அந்த ஒடியல் தார இது இருக்குதானே, பல்மரா என்ன பனைமரம், அந்த பனைமரத்துல ஒன்றுமே வேஸ்ட் ஆகாது. எங்களுக்கு எல்லாம் எங்கட எங்களுக்கு உபயோகப்படும். அந்த ஆஹ் பாத்தீங்கன்னா தெரியும், இப்ப இது இதை கூட அந்த ஒடியல் மாவில இருந்து எடுக்கப்பட்டதான் உண்மையாக தான் சொல்றோம். ஆஹ் இதை கூட நாங்கள் இந்த இதுல இருந்து எடுத்து கொண்டு வரோம். அதாவது அந்த
நீ மரத்திலிருந்து வரும் என்பதை நான்
என்ன
அதாலதான் நாங்கள் பனை மரத்தை வந்து கற்பகத்தரு என்று சொல்றோம்.
தீயில எடுக்கப்படுது தென்னை மரத்துல
ஆஹ்
ஏண்டா ப பனை மரத்துல இருந்து எதுவுமே வந்து வீண் போகாது. அதால நாங்க பனை மரத்தை வந்து கற்பகத்தரு என்று சொல்றோம்.
எஸ், அது
பாத்தீங்கன்னா நான் நிசானனுக்காக ரொம்பவே வருத்தப்படுறேன். ஒடியல் கூழ்ந்த மனம் வந்துட்டு அப்படியே அடிக்குது என்ன
எல்லாத்தையும் மிஸ் பண்றாரு.
மா
இல்லையா? என்ன நான் சொல்றேன்,
அதான்
உண்மை உண்மையிலேயே நான் வந்து உண்மையா கவலைப்படுறேன். இந்த நிகழ்வுல வந்து நேரில கலந்து கொள்ளாத
சாப்பிட்டுருப்பீங்க
அந்த பதத்தை பாருங்க. உண்மையாக
கண்டிப்பா.
வேலையில அம்பிட்டதால வேலையில நிக்கிறதால வந்து என்னால கலந்து கொள்ள இல்லாம போச்சு.
வீட்டுல காய்ச்சினா கூட காய்ச்சினபடியே என்றது எங்களுக்கு உண்மையா பாருங்க. அந்த கூழன்றது அந்த அந்த இது பாருங்க.
எனக்கு அதிகமாக நண்டின் வாசம் வருகிறது. நண்டுடைய வாசம் அதிகமாக.
இப்பொழுது நாங்கள் அதுக்கு கொஞ்சம் உரைப்பு சேர்க்கும்படியாக நாங்கள் அந்த என்னத்தை போடுறோம், சிலியை கொஞ்சம் போடுகிறோம்.
செத்தல் மிளகாய், உள்ளி, மிளகு,
இல்ல இல்ல, அவ வடிவா சொல்லுவா.
அதை நீங்க சொல்லுங்க.
மஞ்சள்.
சிலின்னு சொன்னேன், நான் சொல்லி தந்ததை மறந்து விட்டேன். நீங்க சொல்லுங்க.
இதுல நாங்க இப்ப சேர்த்து கொண்ட பொருள் வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரியே செத்தல் மிளகாய் ஊற விட்டு அதோட உள்ளி, மிளகு, கொஞ்சம் மஞ்சள் எவ்வளவு சேர்த்து அரைச்சி ஒரு பேஸ்ட் பதத்தில் எடுத்து கொண்டு வந்து நாங்கள் எடுத்துக்கொண்டு அதோட சேர்ந்து கலந்து உள்ளின்ற பலனும் தெரியும் எல்லாருக்கும். மிளகு ஒரு ஜீரண தன்மை எங்களுக்கு ஏற்படுத்தும். அதோட மிளகாய் வந்து உரைப்பு தன்மை ஆஹ் எல்லா நறுமணத்தையும் சேர்த்து எங்களுக்கு தர்றது. இதை நாங்கள் எப்படி அரைச்சி கடற்கரை என்றபடியே ஒரு சேஃபா கொண்டு வந்திருக்கிறோம். ஆஹ் இப்பொழுது அளவு கொஞ்சம் கூடலாம் போல இருக்கிறது.
உண்மையாக இந்த கடற்கரையில கூழ் காரது எங்களுக்கு உண்மையாக ஒரு பெரிய இதாக தான் இருக்கு. நாங்கள் ஊர்ல வீட்டுல ஊர்ல காய்ச்சுற மாதிரி அதே இதுல அதுவும் பார்க்க நல்லதா காய்ச்சி கொண்டிருக்கோம்.
நல்ல வாசம் தருது.
உண்மையாக இது எங்களை மனதுக்கும் ஒரு சந்தோஷம். ஒரு தனியாக நாங்கள் ஒரு ரெண்டு இதுல இருந்து நாங்கள் இந்த கூழைங்கிற பிள்ளைகளோட காய்ச்சி குடிக்கும் பொழுது அதனோட ஒரு சந்தோஷம்.
ஆஹ் இப்பொழுது நாங்கள் ஹிமாலயன் உப்பை சேர்த்துக்கிறோம். பிங்ஸ் ஓகே.
ஆ பாருங்க, போடும் பொழுதே சீ சால்ட் தான் போடுறோம் பாருங்க. பாருங்க, இந்த சூரியனுக்கு நன்றி செலுத்துற மாதிரி தான் கடலுக்கு நன்றி. எங்களுக்கு கிடைச்ச ஒரு வர பிரகாசம் தான் சொல்லலாம். ஆஹ் ஜீவார்கள் சொல்லுங்க, நீங்கள் உங்களோட உங்கள் சிறு வயசுல இந்த கூழை பற்றி நீங்க குடிச்சிருந்தா அதை பற்றி அனுபவத்தை சொல்லுங்க, எப்படி குடிச்சீங்க?
இப்பொழுது நாங்கள் புளியை விடுறோம். புளி
அதான் நான் நிறையவே சொல்லிட்டேன். நான் நெடுக ஓ அம்மம்மாவுடன்.
சொட்டு
ஆனா இந்த முறைன்னு வந்து அம்மம்மா என்ன செய்வான்னு சொன்னா அந்த புளி தண்ணியிலேயே எல்லா கலவையும் கலப்பான். அதாவது உம் ஒடியல்மா, ஆஹ் அந்த அரைத்த கூட்டிருக்கல்லோ செத்தல் மிளகாய், அது எல்லாம் புளி அனைத்தையும் சேர்த்து ஒண்ணா போட்டு கடைசியா அப்படியே
ஆ
பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு பாருங்க.
போட்டுட்டு தான் இறக்குவா. நான் பார்த்திருக்கிறேன். அந்த முறைப்படி தான் நான் வீட்டை செய்தேன்.
உண்மைதான் ஜீவமதி அவர்கள் என்ன சொன்னா அவர்கள் அனுபவசாலிகள். நாங்கள் இப்போதான் ஆரம்பிக்கிறோம் சமையல.
ஆஹ்
அவன் கைப்பக்குவம் கண்ணை மூடி கண்டு எடுத்து போட்டாலும் அதுல சுவையும் இருக்கும், அளவுகள் அவைக்கு தெரியும், அவ்வளவு அனுபவங்கள். அவன் அனுபவத்தோட ஒப்படைக்க நாங்கள் ஒன்றுமே இல்லை. உண்மைதான். இப்ப நாங்கள் தூரத்துல வந்துட்டு வந்து பாத்திரத்தினுடைய அளவு ஆஹ் சுவை கூட குறையுதுன்றது நாங்கள் தனித்தனியாக நாங்கள்
ஒரு சாமான மிஸ் பண்ணிடக்கூடாதுன்ற ஒரு பயம்.
ஓ மற்றது நாங்கள் கூட இடத்துக்கு வேற வந்து ஒரு பொருளை மிஸ் பண்ணாம கொண்டு வருவோம் என்றதுல ஒரு கருத்து இருந்தது. இப்பொழுது இந்த கல்சியத்தை
ஆக
இல்ல கொஞ்சம் பொறுங்க, டைம் இருக்கு.
அருமையான ஒரு மனம்.
முருங்கை முருங்கையில முருக்கமில முருக்கமில உங்களுக்கு அது எவ்வளவு மருத்துவங்கள் எவ்வளவு
முறுக்கம் இல்லை, முருங்கை
முறுக்கம்
உங்களுக்கு தருகிறதுன்னு உங்களுக்கு தெரியும். இதை பற்றி சொல்லுங்க, முருக்கமிலையை பற்றி உங்களுக்கு ஏதாச்சும் சொல்லுங்க. முருக்கமிலை என்னத்துக்காக பயன்படுத்துது?
மூடி கூட்டி தொடர்ந்து எல்லாம் காணுமோ
இல்ல
சொல்ல போனா இந்த வாசம் அடடே, அருமையான ஒரு வாசம். அதாவது இந்த பீச் காத்துலயே வந்துட்டு எந்த ஒரு சாப்பாட வாசமும் வந்துட்டு கிடையாது.
இந்த பீச்சிலே அந்த வாசம் வரைக்கும் எப்படி இருக்கு?
இந்த பீச்சிலேயே வாசம் வந்ததுன்னு சொன்னா வீட்டை செஞ்சா அவ்வளவு மனமாக இருக்குன்றது அப்படியே
அந்த நிறம் கூட அப்படியே இருக்குது. அந்த நிறம் வந்து அருமை.
மாற இல்ல, கூழ் மாதிரியே இருக்கு. உண்மையா கூழ் தான், கூழ் மாதிரி இல்ல, கூழ் தான்.
அப்படியே அது நிரம்பி வழியுது, ஒரு பொங்கல் மாதிரி ஒரு ஃபீல். ஆஹ்
உண்மையாக ஒரு அற்புதமான ஒரு தருணம். உண்மையா நீங்கள் இதே நீங்க ரசி ருசி பாருங்க. ஃபேமிலியோட வந்து நீங்கள் இப்படி கடற்கரையில நீங்க என்னத்தை நீங்க செய்தாலும் அது ஒரு உங்களுக்கு அற்புதமாக தான் இருக்கு. நாங்கள் இந்த நேரத்துல இந்த கூழை நாங்கள் ஊர்ல ஒரு அந்த பழைய ஒரு பழைய கல்ச்சி கலை கலாச்சாரத்தை நாங்கள் இந்த இடத்துல நாங்கள் ஆஹ் நிரூபித்து பார்த்தோம். உண்மையா அது எங்களுக்கு மனசுக்கும் சந்தோஷம், எங்களோட உலகத்துக்கும் எங்களோட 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 ஆஹ் மனசுக்கும் சந்தோஷம். அதோட நாங்கள் இப்படி கதைக்கும் பொழுது இப்படி ஃபேமிலியா இருக்கும் பொழுது எங்களுக்கு அதுலேயும் ஒரு சந்தோஷம் இருக்குது. இது அதான் பாருங்க, நீங்க எங்கே எந்த நிகழ்ச்சியிலும் தமிழக ஒரு கூழ் ஒன்று இருக்கும், கட்டாயம் இருக்கும். இந்த கூழை பாருங்க, கூழை பற்றி ரொம்ப வரலாறு இருக்குது.
ஒளிப்பதிவு
நீங்க கூழை நீங்க படிச்சீங்க, சரித்திரங்கள்ல படிச்சீங்கன்னா கூழை பற்றி ரொம்ப வரலாறு இருக்கு. அந்த கூழை நாங்கள் காய்ச்ச வரணும்ன்ற ஆசையில இன்றைக்கு நாங்கள் இந்த இடத்துல பாருங்க எப்படி இருக்கணும். அது இந்த இதை பாருங்க எப்படி அருமையா ஆஹ் எப்படி ஒரு இது பெருமைன்னு நாங்கள் எதிர்பார்க்க இல்லை. என்றாலும் எங்கள் பிள்ளைகள் வாங்க, பிள்ளைகளே
பிள்ளைகள் அனைவரும் பாரீர்.
சஹானா
பிள்ளைகளுக்கும் டேஸ்ட் பண்ணி பார்க்க.
ஆ
ஆ, என்றால் அவர்கள் தான் எதிர்காலத்தில் இதை செய்து சாப்பிட வேண்டும். ஆனால் இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த உணவை செய்வார்களா என்பதுதான் கேள்விக்குறியா இருக்கு.
கேள்விக்குறி என்றாலும் அது
ஏன்னா இதை செய்யறது ரொம்ப ஏன் அந்த காலத்துல வந்துட்டு எங்களோட பாட்டிமார் வந்துட்டு ஏன் இப்ப இருக்கிற அஹ் இவங்க மாதிரி இல்லை இல்லையா?
அவர் செல்வாங்க. என்ன இப்ப என்ன ரோபோக்கு நாங்கள் ப்ரோக்ராம் செய்து விட்டா அது செய்து கொடுத்துருமா இல்லை நாங்கள் அந்த நிலைமைக்கு வந்துருவாரு.
ஆனாலும் எங்கட பாட்டிமாட்ட சுவை வரும்னு நீங்க நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக இருக்காது.
நானாதான்
இந்த புறக்கைய வாங்க வாங்க, இந்த கூலை பற்றி நீங்கள் வாங்க வாங்க.
அப்படி காட்டு பிள்ளை
என்ன மாதிரி
எப்படி இருக்கிறது நீங்கள் கூறுங்கள்.
ஆ சொல்லுங்க, கூலை பற்றி சொல்லுங்க. என்ன மாதிரி நீங்க இதை பற்றி என்ன ஃபீல் பண்றீங்க சொல்லுங்க.
Uh, கொஞ்சம் ஸ்டிக்கியா இருக்குது.
Okay
Sticky.
Like it has a high viscosity.
Okay
Um, கொஞ்சம் நல்ல நல்ல taste obviously.
Yes sir, இது நீங்க முதல்ல குடிச்சிருக்கீங்களா?
Uh, oh, usually உரைப்பா இருக்குது.
இது அனுபவப்பட்டு இருக்கா?
So உங்களோட சைனஸ் like block பண்ண மாட்டேது உங்களோட
நான் ஆடிக்குள் காய்ச்சல் சொன்னா எனக்கு சீ ஃபுட் ஃபுல்லா கொண்டு வந்தேன்.
ஆஹ்
மூக்கோட மூக்கு சளிகள்.
ஆமா,
Um,
ஆ ரைட், பாத்தீங்களா? குடிச்சிட்டா சொல்லுங்க.
அது ஒரு அருமையான தகவல்.
ஆ
ஆடிக்குள் காய்ச்சுங்கன்னு சொன்னாலே வந்துட்டு இந்த சீ ஃபுட் கூழ் தான் வேணும் என்று சொல்ல அந்த
சீ ஃபுட் ஃபுல்லா காய்ச்சி நாங்க.
yeah.
அளவுக்கு இது ரொம்ப ஃபேமஸான ஒரு.
Uh,
அப்படியா?
yeah.
மற்ற வாங்க, மற்ற வாங்க, சாதனா சாதனா வாங்க, சொல்லுங்க.
கொஞ்சத்தை இந்த இதுவும் நீங்கள் ஊற்றினீர்கள் என்றால் எங்கள் ஊர் மாதிரியே நாங்கள் குடிக்க முடியும்.
என்ன இந்த கூலை பற்றி சொல்லுங்க. வாங்க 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 வந்து சொல்லுங்க, கூலை பற்றி சொல்லுங்க. கூழ் குடிச்சீங்களா? முதல் குடிச்சது எப்படி? வாங்க.
ஆ ஓகே.
ஆ
ஒரு கப்படி.
ஆ கொடுங்க கொடுங்க. இல்லை குடிக்கல, அது அனுபவத்தை சொல்லுங்க. அப்புறம் இது இல்லை, இப்போ அனுபவத்துக்கு. ஆ சொல்லுங்க, அனுபவத்துக்கு சொல்லுங்க. இது முதல் கூழ். ஆ
I think ஓ ஓ நாங்க இப்போதைக்கு குடிச்சிருக்கோம்.
ah
ஓ, அதுண்ட அதுண்ட என்ன அதுண்ட இது என்ன கூழ குடிக்கிற குடிக்கலாம் எல்லாம் அதுண்ட பிரியோசனம் இருந்துச்சுன்னா நீங்க அறிஞ்சிருப்பீங்க. சாப்பாடு சாப்பிட்றா இப்ப எல்லாம் போன் எடுத்து ஸ்கேன் பண்ணி தான் சாப்பிடுவீங்க. என்ன இதுல என்ன இருக்கு, எது இருக்கு, அதுல என்ன சத்து இருக்கு, அப்படி இருக்கு. அப்ப அது இந்த இதை சொல்லுங்க, என்ன இருக்கு அப்படி இருந்து நீங்க அதை குடிக்கீங்க?
Um, நல்லா protein இருக்கு. And உங்களுக்கு நல்லா ஹெல்த்தியா இருக்கும்.
வந்து அந்த அதான் ஆ.
சரியா சரியா இருக்கு.
Yeah.
சரி, எல்லாரும் சரி சரி. அப்படி ஓகே, எல்லாத்துக்கும் விடுங்க. அப்படியே விடுங்க. ஓ, இருக்கு அந்த அதுக்கு பாருங்க நீங்க தெரியும்.
கூழ கொடுங்க. நாங்கள் இப்பொழுது உண்மையாக குழந்தை பிள்ளைகளை கொடுத்து தான் அது இந்த நான் கண்டுபிடிப்பா இருக்கிறோம். உண்மையாக அவர்கள் ஒரு அவர்கள் சொல்லும் பொழுது உண்மையாக இதுல ஒரு நல்ல ஒரு இது இருக்குது. நாங்கள் நாங்களும் சின்ன பிள்ளையெல்லாம் அம்மா அப்பாக்கள் சமைத்த பொழுது குடிக்கும் பொழுது ஆ பூ ஆ பூ ஆண்டு போய் அவ்வளோ உரைப்பா இருக்கும். ஆனால் இவர்களுக்காக நாங்கள் கொஞ்சம் உரைப்பை கொடுத்து கொடுக்குறோம். ஆனால் இவர்கள் இப்ப உரைப்பு சாப்பிட்றது குறைவுதான் உண்மையாக.
ஸ்பூன் தாங்க.
என்றாலும்
என்னோட பெரிய பெரிய கரண்டி இருக்காங்க. பெரிய கரண்டி அதான்.
ஆ
பாத்தீங்களா, இந்த சின்ன பிள்ளைய வந்துட்டு ஜிஞ்சர் இருக்குதான்னு கேக்குது. அப்ப அவருக்கு
ஆ பாத்தீங்களா எங்கட கல்ச்சர், எங்கட பிள்ளைகளை எப்படி நாங்கள் வளர்த்திருக்கிறோம் அப்படின்றத இதை இதுல
நீங்க இது சாப்பிடுறது மட்டும் இல்ல, இதை நீங்க எதுவும் செய்தும் பழக வேண்டும்.
ஸ்பூன்.
நான் இப்ப இல்ல, இன் ஃபியூச்சர் அப்பதான் நீங்களும் வந்துட்டு எங்களை மாதிரி ஆரோக்கியமாக இருக்க முடியும்.
ஆ அதான் இப்ப நீங்க சூப்பு குடிக்கிற மாதிரி இது கூழ் உங்களுக்கு ஒரு உங்களை பழைய காலத்து ஒரு உணவுங்கிற உண்மையாக பாத்தீங்க.
மீன்கள் விற்கிறாங்க.
வாங்க சஹானா, சஹானா வாங்க
அதான் இது.
அவர்கள் அதனை தனியாக ருசிப்பதற்கு தனியாக சொல்றேன்னு நினைக்கிறேன்.
வாங்க, கம் கம் கம்
ஆனா ஒளிப்பதிவாளர் பிடித்து விட்டார். அதே நேரம் ஒரு கோப்பை தட்டி விட்டார்.
வாங்க சஹானா, கூழ பெரிய டேஸ்ட் பண்ணி சொல்லுங்க.
வந்து இந்த சுவையை பற்றி நீங்கள் கூற வேண்டும்.
இது இந்த இதெல்லாம் சொல்லுங்க, என்ன இது, இது என்ன இப்படி இருக்குது, இதை பற்றி சொல்லுங்க.